கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வலிமையான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு தெய்வத்திற்கு என்னுடைய ஸ்தோத்திர பலிகளை நான் ஏறெடுக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நாம் நடத்தப்பட்டு கொண்டு வருகின்றோம். நம்முடைய வாழ்க்கையில அது தெரிந்தோ தெரியாமலேயோ பலவிதமான காரியங்களை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நமக்கு செய்து கொண்டு வருகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பரிசுத்த ஆவியானவருடைய சமூகம், வல்லமை, பாதுகாப்பு அனுதினமும் நம்மை ஆளுகை செய்து கொண்டிருப்பதினாலே அவர் நமக்கு அருளின, நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டு வருகின்றதான ஒரு மேலான அனுபவங்களை நாம் ருசித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தபொழுது தேவனுடைய ராஜ்யத்தை குறித்ததான பல ரகசியங்களை அவர் நேரடியாக உவமைகளாக உவமயங்களாக சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறதை நாம் பார்க்கலாம். அப்படி பலவிதமான கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது உவமைகள் அவர் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அதிலே இந்த நாளிலே ஒரு இரண்டு உவமைகளை குறித்ததான ஒரு ரகசியத்தை நாம் கொஞ்சம் விரைவாக கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உவமைகளை சொல்லுவதனுடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரலோகத்திலே தெய்வத்தினுடைய மகத்துவங்கள் அற்புதமாக காணப்படுகிறது. அந்த மகிமை நிறைந்ததான அந்த பிரசன்னத்தை, அந்த பரலோகத்தினுடைய தன்மைகளை, அந்த மூன்று பரலோகங்களினுடைய மேன்மைகளை பூமியிலே சொல்ல வேண்டுமானால், தேவனுடைய ராஜ்யத்தினுடைய மகத்துவங்களை பூமியிலே சொல்ல வேண்டுமானால் ஜனங்களுக்கு அது புரியாமல் போகும் என்பதினாலே அவர் என்ன செய்கிறார் என்றால், அவர் போகின்றதான இடத்துல எதை பார்க்கின்றாரோ அந்த பார்ப்பதை வைத்து பார்க்க கூடாததை அங்கே விளக்கி சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம்.
பார்க்க முடியாததான ஒன்றை இந்த இடத்திலே பார்க்கக்கூடியதை வைத்து அதை நமக்கு சொல்லும் பொழுது, பார்க்க முடியாததான அந்த தன்மைகளை நாம் பார்க்கக்கூடியவர்களாக, அதை அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மிக அற்புதமான உபதேசங்களாக காணப்படுகிறது. இந்த பேரபிள்ஸ் அப்படின்னு சொல்லுகின்றதான நேரத்தில், இப்போ தேவனிடத்திலிருந்து ஒரு பொருள் வருகிறது பூமிக்கு, ஒரு மனிதனிடத்துக்கு வருகிறது அப்படின்னு சொன்னா, அது காணக்கூடாத ஒரு ஒளியிலே டிராவல் பண்ணுகின்றதாக இருக்கும். அப்போ அந்த காணக்கூடாததான அந்த தன்மையிலே காணக்கூடாததான மகத்துவங்களை பூமியிலே காணக்கூடியவர்களாக, அதை அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக அந்த நேர்கோடு நம்மை அழைத்து செல்லுகின்றதாக இருக்கும். அதுதான் பேரபிள்ஸ். காணக்கூடாததை ஒன்றை காணக்கூடியதை வைத்து நமக்கு விளக்கி சொல்லுவது அது உவமை. இப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து, அந்த பரமண்டலங்களிலே காணப்படுகின்றதான அந்த தன்மைகளை குறித்து இந்த உலகத்திலே நமக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக, இந்த தேவனுடைய ராஜ்யத்தினுடைய மேன்மைகளை வலியுறுத்துவதற்காக அதிலே ஒவ்வொரு மனிதனும் பிரவேசிக்க வேண்டும் என்ற உணர்வோடு கூட இந்த அருமையான மகத்துவங்களை அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார் பல இடங்களிலே. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, முதல் மனிதன் இந்த மகத்துவமான காரியங்களை இழந்து விட்டபடியினாலே, அந்த தேவனுடைய ராஜ்யத்தினுடைய அதிகாரத்தை இழந்து விட்டபடியினாலே, அந்த அதிகாரத்தை நாம் இந்த உலகத்திலே செயல்படுத்த வேண்டும், இந்த உலகத்திலேயே அது கொண்டு வர வேண்டும். அதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவகுமாரனாக இருந்தவர் மனுஷகுமாரனாக இந்த உலகத்திற்கு வந்து தன்னை வெளிப்படுத்தி மனிதனுக்கு மனிதனாக செயல்பட்டு மனிதன் பட வேண்டியதான அந்த பாடுகளையும் அக்கிரமங்களையும் மீறுதலையும் அவர் அனுபவித்து மனிதன் செய்ய நிவர்த்தி பண்ண வேண்டியதை மனிதனாக வந்த இயேசு கிறிஸ்து நிவர்த்தி பண்ணுகின்றார். ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம் இது. நான் இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பதற்கு எனக்கு அது ஒரு சந்தோஷம். ஏனென்றால் அதுதான் சுவிசேஷம். அப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்திலே செய்து முடித்து விட்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதை எப்படியெல்லாம் அவர் தன்னுடைய வாழ்க்கையில ஜனங்கள் மத்தியில கொண்டு வந்தார் என்பதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ இந்த உலகத்துல இந்த நாட்களில இந்த புத்தகங்கள் படிக்கிற கூடியவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். எல்லாம் மொபைலில் பார்க்குறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், அது ஒரு சாரார். ஆனால் புத்தகத்தை படிப்பதற்கென்று ரொம்ப அருமையான பிள்ளைகள் எப்பொழுதுமே அந்த புத்தகத்தை படிக்கின்ற ஒரு தன்மை, அந்த வாஞ்சை அவர்களுக்கு இருக்கும். அது ஒரு ஹேபிட், புத்தகத்தை படிக்கணும் அப்படிதான். அதை நம்ம தேசத்தில் அதிகமாக நாம் பார்க்க முடியல. ஆனால் மற்ற கண்ட்ரீஸில் நம்ம போகும்பொழுது, குறிப்பாக அமெரிக்க தேசத்திற்கு செல்லுகின்றதான நேரத்தில் ஏர்போர்ட்லேயே உக்காந்தாலும் அங்கே அவர்கள் உடனடியாக ஒரு புத்தகத்தை எடுத்து ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஃப்ளைட்டில் ஏறின உடனே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு மறுபடியும் புத்தகத்தை எடுத்துடுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கை அந்த குறிப்பிட்ட ஆட்கள்னு சொல்ல முடியாது, மேக்சிமம் அந்த இடத்துல அவர்கள் இந்த நேரத்தை வீணடிப்பது கிடையாது. அந்த புத்தகத்தை வாசிக்கிறவர்களாக இருப்பார்கள். இப்போ இப்போதைக்கு ட்ரெண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கொஞ்ச நாட்களாக இந்த தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் பரலோக ராஜ்யத்தினுடைய மேன்மைகளை குறித்தும் பரமண்டலங்களை குறித்ததான ரகசியங்களையும் பாதாளத்திற்கு உரியதான இந்த நரகத்திற்கு உரியதான ரகசியங்களையும் அறிந்து கொள்வதற்கு படிப்பதற்கு மிகவும் ஆவல் உள்ளவர்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள் என்பது விளங்குகிறது. அநேக இடங்களில அதை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் இப்போ கொஞ்ச நாட்களாக இதற்கு மிகவும் அதிகமாக இந்த புத்தகங்களை, இது போன்ற புத்தகங்களை படிப்பதற்கு வாஞ்சை உடையவர்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள். அப்படி என்றால் பரலோகத்தை குறித்தும் பாதாளத்தை குறித்தும் நாம் எந்த இடத்திற்கு போக போகிறோம் என்பதை குறித்ததான மகத்துவங்களை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பாடுகளை எல்லாம் பற்றி இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தார் இல்லைங்களா? அதையெல்லாம் இப்பொழுது அவர்கள் படிப்பதற்கு வாஞ்சை உடையவர்களாக காணப்படுகிறார். நம்முடைய தேசம் எப்போது வாஞ்சையா இருக்கும் போது தெரியல எனக்கு. ஆனா இதை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். பரமண்டலத்தை காட்டிட்டு நம்ம அங்க போயிட போறோம் அப்படின்ற ஆசை காட்டுவதற்காக அல்ல. பாதாளத்தை காட்டி நீ அங்கதான் போவ, நான் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளனா அங்கதான் உனக்கு அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவதற்காகவும் அல்ல. தெய்வத்தினுடைய அன்பு இவ்வளவு விலை மதிக்க முடியாததாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்வதற்காக இந்த வார்த்தைகளை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். அப்போ பரமண்டலத்தினுடைய தன்மைகள், வரப்போகின்றதான காலங்கள், நித்திய ஆளுகைக்குரியதான தன்மைகள், இப்படி ஏராளமான ரகசியங்கள் இந்த நாட்களிலே வெளிவந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம்.
கொஞ்சமாக இருந்த புத்தகங்கள் எல்லாம் விற்று போய் விட்டன. இந்த நூற்றாண்டிலே மீண்டுமாக புதிதாக அதை அச்சடித்து அநேக காப்பீஸ் வெளியே கொண்டு வர வேண்டும் என்று இப்பொழுது தீர்மானித்திருக்கிறார்கள். இது வெளியே வந்த உடனே புத்தக பிரியர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசை, ஓ வெரி குட், சீக்கிரமாக இவைகளெல்லாம் நம்மளுடைய கரங்களிலே கிடைக்கப் போகிறது என்று சொல்லி. ஆனால் நம்முடைய வேத புத்தகத்திலேயோ இதை குறித்ததான மகத்துவங்கள் பல நூற்றாண்டுகளாக நம்முடைய கரங்களிலே தேவன் அதை கொடுத்திருக்கிறார். இதை படிப்பதற்கு அவர்களுக்கு தெரியல, இதை படித்து புரிந்து கொள்வதற்கு அவர்களால் முடியல. ஏன் என்று சொன்னால், வேதம் என்பது ஒரு சாதாரணமான காரியம் அல்ல. அது தேவனுடைய எண்ணங்களிலிருந்து வந்த வார்த்தைகள், அது எழுதப்பட்டதாக நம்முடைய கரங்களிலே இருக்கிறது. இப்படி இருக்கின்றதான பட்சத்துல இதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவருடைய உதவி நமக்கு கண்டிப்பாக தேவை. உட்கார்ந்து படித்து அதை தியானித்து அந்த மகத்துவங்களை அசை போடுகின்றதான நேரத்திலே தான் அந்த மகத்துவங்கள் என்ன என்பது நமக்கு விளங்குகின்றதாக இருக்கும். சரி, ஓகே. அப்போ இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இருந்த நாட்களிலே அவர் வெளிப்படுத்தின அந்த உவமைகளிலே ஒரு இரண்டு மிக முக்கியமான, எல்லாமே முக்கியமானது. இந்த நாளிலே ஒரு இரண்டு காரியத்தை நான் சொல்ல விரும்புகின்றேன். பார்க்கலாமா? தேவனுடைய ராஜ்யத்தில் கிரியை செய்ய விதமும், கிரியை செய்கின்றதான கிரியை செய்கின்றதான விதமும் அதனால கிடைக்கக்கூடியதான பலன் அப்படின்னு சொல்லுகின்றதான நேரத்துல எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்தினுடைய மேன்மைகளை சொல்லுவதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். இதுதான் அதனுடைய பலன் என்பது நமக்கு விளங்குகிறது. அப்போ தேவனுடைய ராஜ்யத்தின் ஊழியக்காரர்களாக புதிய ஏற்பாட்டில் இருக்கின்றதான அத்தனை பேர்களும் இருக்கிறார்கள் என்பது வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அப்போ நாம் எல்லாருமே தேவனுடைய ராஜ்யத்தின் ஊழியக்காரர்களாக, அதற்கு சொந்தக்காரர்களாக, நாம் தான் இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாக, மலையின் மேல் பிரகாசிக்கின்ற விளக்காக நாம் காணப்படுகிறோம் என்பதை முதலாவதாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ராஜ்யத்தினுடைய மேன்மைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது என்ன சொல்லுகிறார் என்று இப்பொழுது நாம் பார்க்கலாம். கொஞ்சம் வசனங்களை நான் அதிகமாக படிக்க விரும்புகின்றேன். அது நல்லது. நமக்கு வசனத்தை அதிகமாக படித்து ஒருவேளை கேட்டாலும் கூட நல்லது என்று சொல்லி இந்த நாளிலே நான் விசுவாசித்தபடியினாலே இந்த வசனங்களை அதிகமாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன், படிக்க விரும்புகின்றேன். மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினான்கு முதல் இருபது வசனங்கள் வரையாக, அன்றியும் பரலோக ராஜ்யம் புறதேசத்திற்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல் இருக்கிறது. அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாலந்தும், ஒருவனிடத்தில் இரண்டு தாலந்தும், ஒருவனிடத்தில் ஒரு தாலந்தும் கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான். ஐந்து தாலந்தை வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு ஐந்து தாலந்துகளை சம்பாதித்தான். அப்படியே இரண்டு தாலந்தை வாங்கினவனும் வேறு இரண்டு தாலந்தை சம்பாதித்தான். ஒரு தாலந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானனுடைய பணத்தை புதைத்து வைத்தான். வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். அப்பொழுது ஐந்து தாலந்தை வாங்கினவன் வேறு ஐந்து தாலந்தை கொண்டு வந்து, ஆண்டவனே, ஐந்து தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தேன் என்றான். இது அந்த பேரபிள்ஸ் அப்படியே தொடர்கிறது. அந்த ரெண்டு தாலந்து வாங்கினவன் வரான், ஒரு தாலந்து வாங்கிட்டு வருவான், வாங்கினவன் வரான். அவங்கெல்லாம் என்ன சொல்லுகிறார்கள் என்பது அது தொடர்ச்சியாக வருகின்ற ஒரு பகுதியாக இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்றதான அருமையான தேவனுடைய ஜனமே, இதோடு கூட நான் முடிச்சுட்டு மறுபடியுமா இதை நான் தொடர விரும்புகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. ஆமென்.